அம்மா, கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டே இருக்கோமா.
கிளம்புறியா? இந்த மொட்டை எனக்கு குள்ளாவெல்லாம் போட்டாச்சு. டேய் மொட்டை இருக்கு. ஹாய், நாங்கள் 2 நாள் இன்னைக்கு சமையல் வீடியோ போட போகிறது இல்லை, ட்ராவல் வீடியோ தான் போட போகிறோம். அதில் நாங்கள் வந்து போகிறது எந்தெந்த ஊருக்கு போகிறோம், எந்தெந்த இடத்துக்கு போகிறோங்கிறத சொல்லுமா.
தேக்கடி போகிறோம். தேக்கடியில் வந்து போட்டிங் போகிறோம். அப்புறம் வந்து ரோஸ் கார்டன் போகிறோம். அப்புறம் பாருங்கள் வீடியோவில் எல்லாத்தையும்.
எங்கெங்கே போகிறோன்னு அதை எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம். அந்த வீடியோ தான் இன்னைக்கு வரும். 2 நாளைக்கு அந்த வீடியோ தான் வரும். எங்கள் பிள்ளை கிளம்பிட்டியா? சீக்கிரம் சீக்கிரம் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
கிளம்பிட்டேன் கிளம்பு.
அங்கே வாமா. அம்மா இங்கே பாராமா, இந்த மூங்கில
வித்தியாசமாக இருக்குல்ல?
வெள்ளை முழுங்கி
நல்லா இருக்கு பாருங்களேன். இங்க வந்து பாருங்களேன்,
என்ன செய்ய வெட்டி எடுத்து போனாங்கறியா? பார்க்கறதோட வச்சுக்க எதா இருந்தாலும்.
அழகா இருக்கு பாருங்க.
நம்ம ஊர்லாம் பச்சை கலர்ல இருக்கும்.
நல்லா நல்லா வழ வழன்னு இருக்கு. அப்படியே இந்த மூங்கில் சூப்பரா இருக்கு. இந்த மூங்கில பாத்தீங்கன்னா அப்படியே வழ வழன்னு இருக்கு.
எல்லாரும் தேக்கடி வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரோஸ் பார்க் வாங்க.
சூப்பரா இருக்கு மூங்கில பார்த்தாவே. ஏம்மா இங்க பாருமா,
யார்ல பாரு,
ஏம்மா இங்க பாரு எப்படி இருக்கு பாரு.
வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
தொடக்கூடாது.
தொடக்கூடாது, திட்டுவாங்க தொட்டா. பார்க்கவே அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
அதான் அதான் அந்த பாக்க.
எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? இல்ல இதெல்லாம் எவ்வளவு எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு.
வார்னிஷ் எடுத்து வைக்கணும், வேற ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டில் கல் வரல இருக்கான்,
கிண்டி அதான் அது ஏதோ தெரியல. இது என்னங்க அது?
அது கிண்டி தான். மருந்து அரைக்கிறது எல்லாமே. இதுவும் மருந்து அரைக்கிறது தான், அதுவும் மருந்து அரைக்கிறது தான். வைக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, பூஜா அரிக்கணே பெட்ரோமாஸ் லைட்.
இந்த கல்யாணத்துக்கெல்லாம் தூக்கிட்டு போவாங்களே. குஜராத்.
பூஜா, அந்த பூஜா எடுத்தியா? புட்டு.
ആ എന്റെ കൊച്ചിന് അമ്മ ഇല്ലേ, അത് കരയേ. എടുത്തോളൂ.
தோசை நல்லா சாஃப்டா இருக்கு.
நாடன் தோசை, சாம்பார்.
சாம்பார், தோசைக்கு சாம்பார்
நல்லா அருமையான சாம்பாரா?
நல்லா இருக்குல்ல? அருமையான சாம்பார். இது இது என்னங்க வித்தியாசம்? இது
இது செவ்வாழை
அது பழம், நேந்திரம் பழம் வேக வைத்தது, புழுங்கியது.
பழம், நேந்திரம் பழம் வேக இது கொடுத்துருக்காங்க. அப்புறம்
சாம்பார்,
இதுவும் சாம்பார் பத்தலைன்னா எடுத்துக்கலாம்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து சட்னி, சம்மந்தியா, சம்மந்தியோ சட்னியோ.
சம்மந்தி, சட்னி.
அப்புறம் இது சாண்ட்விச்.
சாண்ட்விச்.
இதெல்லாம் சாப்பிட கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டீ. நாங்க வந்து தங்கியிருக்கிற இடத்துல இவங்களே எங்களுக்கு வந்து காலை டிஃபன் வந்து பண்ணியிருக்காங்க. இதான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு அடுத்தது எங்க கிளம்புறோம்னு பார்ப்போம். தேங்காயை அப்படியே மாடியிலேருந்தே பறிச்சிடலாம் போல. நல்லா அழகா குட்டி குட்டியா இருக்கு.
பிடிச்சிருமா?
பறிச்சிருவோமா? நாங்க இன்னைக்கு இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். நாளை இன்னொரு இடம் போறோம். அதை அப்புறமா சொல்றேன், அங்க போய் சொல்றேன். பாய். வாங்கி கொடுப்போம்.
சேத்தா நின்றுடா,
போயாத்து.
சீக்கிரம் நில்லுங்க, டக்குன்னு அவங்க ஏத்தாங்கன்னா போயிடுவாங்க. நில்லு நில்லு நில்றா நில்றா. பவ்யா போய் சீக்கிரம் நில்லுப்பா.
அப்படியா அப்படியா வா.
பவ்யா போய் பனி.
அதுக்கு பயமே இல்ல.
புளி நல்லா பட்டை பட்டையா இருக்குல்ல? 60. நல்லா பட்டை பட்டையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
இன்னும் ஒரு கிலோ வாங்கிக்க, 50 ரூபா அரிசி.
நம்ம இந்த புளி
ஒரு கிலோ வாங்கிக்க, அங்கேயே அரிஞ்சிக்கலாம். அரிஞ்ச புளியா.
ஓகே தான் ஹேங் ஆகுதுன்றேன்.
இங்க பாருமா, திராட்சை
திராட்சை.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க திராட்சை தோட்டம்.
பன்னீர் திராட்சை.
இது வந்து பன்னீர் திராட்சை. வா வா, இங்கிட்டு வா. நல்லடா இருக்கு பழம். சரி, சரிடா சரிடா சரிடா.